வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் மருத்துவர் Amalorpavanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
IITயினுடைய இயக்குனர் kamakoti அவர்கள் தெரிவித்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சமீபத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கமா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பலரும் வந்து சொல்லுவாங்க, அதாவது சமூகத்துல வந்து பிற்போக்கான கருத்துக்களை சொல்லக்கூடிய நபர்கள் அல்லது சயின்ஸை நம்பாம வெறும் அவங்க என்ன கேட்டாங்களோ இல்ல ரேண்டமா வர வாட்ஸ்அப் ஃபார்வர்டை நம்பக்கூடிய நபர்கள் வந்து ஜெனரலா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மாட்டோட மூத்திரம் கோமியத்துல வந்து நிறைய மெடிசனல் வேல்யூஸ் இருக்கு, அது வந்து உடம்புக்கு நல்லது, அதை குடிக்கலாம், அதை வீட்டுல யூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், மாடு ஆன் the whole ரொம்ப நல்லது, அதுவும் கோமியத்துக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்ற இந்த கருத்து வந்து பரவலா ஏற்கனவே சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கார் IITயினுடைய இயக்குனர். சமீபத்துல I think Mattu Pongal நிகழ்ச்சி நினைக்கிறேன், முன்னாடி எங்கேயோ போனாரு. அங்க பேசும்பொழுது இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து சொன்னது மீண்டும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. அவரும் IIT இயக்குநராக இருக்கக்கூடிய ஒரு நபர் கோமியத்துல வந்து மெடிசனல் வேல்யூஸ் இருக்குன்னு சொல்றதை நம்ம எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னு பலரும் விமர்சனம் செய்யறதை பார்க்க முடியுது. ஒரு மருத்துவராக முதல்ல உங்களுடைய கருத்து, இதை பார்க்கும்போது உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குன்றதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் இதை பத்தி பேசுவோம்.
நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த IIT director பேசுனதை விடுங்க. ஹியூமன் ஃபிசியாலஜி, உடல் எப்படி இயங்குதுன்று. நம்ம தினமும் உணவு உட்கொள்கிறோம், தண்ணி குடிக்கிறோம். ஏன்னா நம்ம உடலுக்கு எனர்ஜி தேவை, சக்தி தேவை. ஸோ இந்த உணவு வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டாக எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி உடலுக்கு எனர்ஜி தருது. தண்ணி தேவை. அது எனர்ஜியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு போக மீதி கழிவுப் பொருட்களை வெளியே அனுப்புது. இந்த கழிவுப் பொருட்கள் உடல்ல இருந்து வந்து ஒன்று மலமாக வெளியேறும், இல்லை யூரினாக வெளியேறும், ஸ்வெட்டாக வெளியேறும், சில பொருட்கள் வந்து சலைவாவாக கூட வெளியேறும். இதுதான் வெளியேற வழிகள் பாடியிலேருந்து. ஸோ நமக்கு உடலுக்கு தேவையான சக்தி உள்ளே போகணும், உடலுக்கு தேவையில்லாத பொருட்களும் வெளியே வரணும்.
உடம்பே வெளியே தள்ளிடுது.
தானா அது இன்டேக் வேணும், அவுட்புட் வேணும். இல்லைன்னா உடம்புல தள்ளவே இல்லைன்னா உடம்பாட்டுக்கு எல்லாமே சேர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது முடியாது. தேவையான எடுத்துக்கும், தேவையில்லாத வெளியே நச்சு பொருட்களை வெளியே அமுச்சிக்கிட்டே இருக்கணும். வெளியே அனுப்பணும்னா அது உடலுக்கே ஆபத்தாயிடும். அதனால தான் கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்லாம் இறந்துடுறாங்க. ஏன்னா கிட்னி ஃபங்க்ஷன் ஆகாது. கிட்னியினுடைய மெயின் வேலை வந்து உடலுக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் வெளியே அனுப்பும். இந்த மாதிரி அனுப்புறதுல வந்து பல பொருட்களை அதை வெளியே அனுப்பும். ஒன்று வாட்டரு, யூரியா, கிரியாட்டின், அந்த மாதிரி பல வேதியியல் பொருட்களை வெளியேற்றும். சில சமயத்தில் வந்து உடலினுடைய ஹார்மோன்ஸ் இருக்கு பாருங்க, எக்ஸஸ் ஹார்மோன்ஸ் இருந்தால் கூட அது வெளியேற்றும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ப்ரெக்னன்சி எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க விமன்லாம்? யூரின் டெஸ்ட் பண்ணுறாங்க.
யூரின் ஆமா,
யூரினில் வந்து அவங்க ப்ரெக்னன்சி எப்போ கொஞ்சம் ஹார்மோன் லெவல் நிறையா இருக்கும், அந்த ஹார்மோன் யூரினில் வரும், அந்த ஹார்மோனை டெஸ்ட் பண்ணுறாங்க. பெண்களுடைய அந்த யூரினில் வந்து ப்ரெக்னன்சி ஹார்மோன் நிறைய இருக்குனாலே அதை குடித்தா பிறகு மகப்பேருக்கு உதவுன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் நிறைய கெமிக்கல்ஸ் இப்போ உடலில் புரோட்டீன் பிரேக் டவுன் ஆகும்போது புரோட்டீன் வந்து அமினோ ஆசிடால் ஆகப்பட்டது. ஷார்ட் செயின் அமினோ ஆசிட்ஸ் வந்து பெப்டைட்ஸ் வாங்க. நிறைய பெப்டைட்ஸ் வந்து உடஞ்சி அது யூரின் வழியாக வெளியே வரும். அதில் சில பெப்டைட்ஸ்களுக்கு வந்து கிருமிகளுக்கு எதிராக வந்து ஆக்ஷன் இருக்கும். ஒரு லேபில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பெப்டைடையும் ஒரு கிருமியும் போட்டிங்கன்னா கிருமி சாகும். அதனால் அது வந்து ஆன்டிபயாட்டிக்னு சொல்ல முடியாது. இது ஒரு கெமிக்கல், அதை அந்த பாக்டீரியாவை கொல்லுது, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்படி தான் வந்து உடம்புல வந்து பல பொருட்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக வெளியேறிட்டே இருக்கு. ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ். இந்த ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ்க்கு ஆயிரக்கணக்கான ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். ஸோ நேச்சுரலாக வந்து சில சில பொருட்கள் வந்து சில சில ஆக்ஷனாக இருக்கும். இதை வைத்துட்டு வந்து இது வந்து மனிதனுக்கு உபயோகப்படும் சொல்ல முடியாது. லேப்ல நடக்கிறது வேற, மனித உடம்புல நடக்கிறது வேற. உதாரணமாக ஒரு லேப்ல ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அதில் ஒரு 100 பாக்டீரியா போட்டிங்கன்னா 100 பாக்டீரியா செத்துடும். இதுக்காக தண்ணி வந்து ஆன்டிபயோட்டிக்னு சொல்ல முடியுமா? முடியாது. மருத்துவ ஆராய்ச்சி நீங்கள் எப்படி பண்ணனா, சப்போஸிங் ஒரு பொருள் கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் இந்த கெமிக்கல் ஒரு ஆன்டிபயோட்டிக் கண்டுபிடித்தான் இந்த கெமிக்கல் வந்து ஃபஸ்ட்டு சேஃபா அப்படின்னு பார்ப்பாங்க 100 பேருக்கு கொடுத்து. செகண்ட் வந்து இது எந்த டோஸ் கொடுத்தா இது வந்து பாக்டீரியாக்கு அகேன்ஸ்டாக இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணுவாங்க. மூணாவது வந்து இந்த வியாதி வந்து ஒரு 100 பேருக்கு கொடுப்பாங்க. வியாதி உள்ள 100 பேருக்கு கொடுக்காம அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்போ இந்த மருந்து வேலை செய்தா வேலை செய்யலையான்னு தெரிஞ்சிடும். இந்த 100 பேரில் வந்து 90 பேருக்கு அது வேலை செய்யணும். அங்கே வந்து அந்த மருந்து இல்லாதனால வியாதி அதிகமாகும். Control group. So இப்படி ஒரு கண்ட்ரோல் குரூப், ஒரு டெஸ்ட் குரூப் வச்சு அதை டெஸ்ட் பண்ணுவாங்க மருந்து. அப்படி வந்த பிறகு தான் இது வந்து சரி மனிதருக்கு மனித உடம்புல இது வந்து சேஃபு, இதுக்கான டோஸ் இவ்வளோ, இது வந்து நம்ம சேஃபாக யூஸ் பண்ணலாம், இந்தந்த பாக்டீரியாக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே ஃபேஸ் 4 ஒன்று இருக்குது. இது மருந்து வந்து 5 நாள் கொடுத்தா பரவாயில்ல, லாங் டேர்மில் வந்து இதுக்கு ஏதாவது எஃபெக்ட் இருக்கான்னு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு அதை பார்க்கலாம். இவ்வளோத்தையும் தாண்டி வந்தால் தான் ஒரு மருந்து வர முடியும். இதில் இவர் சொல்கிற மருந்து எதை தாண்டி வந்திருக்கு, எந்த ஆராய்ச்சியை தாண்டி வந்திருக்கு? எதுவுமே வரலை. இந்த நேச்சர் பேப்பர் வந்து அவர் கோட் பண்ணார். நேச்சர்ன்றது உலகத்திலே ஒரு சிறந்த மருத்துவ.
5 ஜேர்னல்ஸ்ல வந்திருக்குன்னு சொல்லி அதை அமுச்சு விட்டுருக்காரு ஜேர்னல்.
மீதி 4 ஜேர்னல் வந்து குப்பை ஜேர்னல் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஓகே.
நேச்சர் வந்து பெரிய ஜேர்னல். அந்த ஆர்டிக்கல் நான் பார்த்தேன். அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுது, லேபாரட்டரியில் சில பெப்டைட்ஸ்க்கு வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆக்ஷன் இருக்குது, ஆன்டி ஃபங்கல் ஆக்ஷன் இருக்குது, லேபாரட்டரியில் இருக்குன்னு. இன்விட்ரோன்றது வந்து லேப்ல பண்ணுறது. லேப்ல பண்ணுறதுனால வந்து அது உடம்புல வந்து எஃபெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி லேப்ல வந்து நீங்கள் ஃபினாயில் ஊற்றி அதில் பாக்டீரியா போட்டால் செத்துரும். அதுக்காக ஃபினாயில் மருந்து ஆகுமா? பாக்டீரிசைடல்ன்றது வேற, ஆன்டிபயாட்டிக்ன்றது வேற. பாக்டீரிசைடல் பாக்டீரியா கொல்றது. பாக்டீரியாவை கொல்ற எல்லாத்தையுமே உங்களால் சாப்பிட முடியாது. உதாரணமாக ஃபினாயில குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கெமிக்கல்ஸ் குடிக்க முடியும், ஆசிட்ஸை குடிக்க முடியாது.
அவர் ஆனா சாப்பிடுவான்னு சொல்றாரு. அந்த பிரஸ் மீட்லயே வந்து பஞ்சகாவியம் நான் எடுத்துப்பேன், நாங்க அப்பப்போ அதை எடுத்துப்போன்னு சொல்றாரு, சாப்பிடுவோம்.
அவர் 1000 எடுத்துக்கிட்டாங்க, அது மருந்தா இல்லையான்றதா இப்போ பிரச்சனை. அது புற்றுநோயை குணப்படுத்தணும்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ யூரின் குடிக்கணும், எந்த கேன்சருக்கு கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்கு குடிக்கணும், அதை எப்படி டெஸ்ட் பண்ணீங்க? நீங்கள் ஏற்கனவே டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா கேன்சர் வந்து 1000 வகை கேன்சர் இருக்குது. நீங்கள் கவ் யூரின்னு சொல்லிட்டீங்க, சின்ன கண்ணுக்குட்டியா, பெரிய வளர்ந்த காளையா, பால் கறக்கிற பசுவா அல்லது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பசுவா, ஒன்று ஒன்றுக்கு உடம்புல வேற வேற கெமிக்கல்ஸ் இருக்கும் இல்லையா? நான் சொன்ன மாதிரி வேற வேற கெமிக்கல்ஸ் யூரின்ல வரும். இப்போ இதில் எதை யூஸ் பண்ணுறது? எவ்வளோ கொடுப்பீங்க? ஒரு நாளைக்கு 100 ml கொடுப்பீங்களா? 200 ml கொடுப்பீங்களா? எவ்வளோ கொடுப்பீங்க? எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும்? இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. சும்மா கேன்சருக்கு எதிராக அதை வேலை செய்யணும்னுவாங்க, ஆன்டிபயாட்டிக்காக வேலை செய்யணும். ஆனால் எவ்வளோ கொடுக்கணும்? இப்போ ஆன்டிபயாட்டிக்னா எந்த பாக்டீரியாவுக்கு அகெயின்ஸ்டாக வேலை செய்யுதுன்னு தெரியுது இல்லையா? உலகத்தில் 10,000 பாக்டீரியா இருக்குது. எந்த பாக்டீரியாவுக்கு அகெயின்ஸ்டாக எவ்வளோ டோஸ் கொடுக்கணும், எத்தனை நாள் கொடுக்கணும், இதை குழந்தை கொடுக்கலாமா, கர்ப்பிணி கொடுக்கலாமா, வயதானவங்களுக்கு கொடுக்கலாமா, சுகர் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாமா, பிபி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாமா, இந்த மாதிரி ஏதாவது ஸ்டடி இருக்கா? ஒன்றுமே கிடையாது. சும்மா இதை குடிங்க சரியாயிடும்ன்றது வந்து இது விஞ்ஞானமே கிடையாது. எனக்கு என்ன வருத்தம்னா, விஞ்ஞானத்தினுடைய ஒரு உயர்ந்த பட்ச நிறுவனமான IITனுடைய ஒரு நிறுவனர் வந்து இப்படி ஆஃப் ஹேண்டாக பேச முடியாது. இப்போ நான் வந்து அவருடைய துறை சப்போஸிங் இன்ஜினியரிங் பற்றி நான் கூட 2 பேப்பர் படித்தேன், இதுதான் சரின்னு நான் சொல்ல முடியுமா? அந்த துறையை வந்து திறமை உள்ளவர்கள், டொமைன் எக்ஸ்பர்டீஸ் உள்ளவங்க பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுவாங்க. இவர் ஏதோ சும்மா ஒரு சின்ன குழந்தைகள்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு கதை மாதிரி சொன்னார். எங்கள் அப்பாவை தேடி ஒரு சித்தர் வந்தாராம், வந்தாருன்னு கூட இல்லை, வந்தாராம், அவருடைய பேர் எனக்கு தெரியாது, அவருக்கு ஜுரம் இருந்ததாம், எங்கள் அப்பா வந்து இதை சாப்பிடுன்னு சொன்னாராம், சாப்பிட்ட உடனே அந்த ஜுரம் நல்லா ஆயிடுச்சாம், அது நல்லா ஆயிடுச்சு நான் பார்த்தேன், அந்த மாதிரி கூட இல்லை. ஸோ இவ்வளோ ஒரு அனெக்டோட்டல் ஒரு கதையை வச்சுட்டு எப்படி நீங்கள் விஞ்ஞானத்தை புரைய முடியும்? விஞ்ஞானம்ன்றது அப்படி இல்லை. விஞ்ஞானம்ன்றது பல டெஸ்ட்டுகள் செய்யணும், ரொம்ப பொறுமையாக.
ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா நம்ம எதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணாலும் அதுல சில நல்ல விஷயங்கள் இருக்கலாம், கெட்ட விஷயங்கள் இருக்கலாம். பட் அதை மனிதர்கள் எடுத்துக்கொள்ளலாமா,
நீங்கள் பசு யூரின்னு டெஸ்ட் பண்ணீங்க, எருமாட்டு யூரின் யாராவது டெஸ்ட் பண்ணீங்களா? அதில் இருக்கலாம். கழுதை யூரின் டெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை புலி சிங்கம் யூரின் எவனா டெஸ்ட் பண்ணீங்களா? டெஸ்ட் பண்ணி பாருங்க, அதில் கூட 1000 கெமிக்கல் இருக்கும், அதில் கூட 1000 விஷயங்கள் இருக்கும். உலகத்தில் இருக்கிற நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் கெமிக்கல்ஸ்க்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து மனித உயிருக்கு, மனித உடலுக்கு பயன்படும்ன்றது நிச்சயம் இல்லை.
மனிதர்கள் எடுத்துக்கொள்ளலாமா வேணான்றதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு.
ஆமாம். இன்னொன்று நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இப்போ யாரோ பேட்டன் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ சப்போஸிங் நீங்கள் ஒரு விஞ்ஞானின்னு வைங்க, ஒரு கேன்சருக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிங்கன்னா பேட்டன் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க?
சந்தைப்படுத்துவாங்க.
அதை மார்க்கெட் பண்ணி எவ்வளோ பணம் பண்ண முடியுமோ நீங்கள் மில்லியனர் பில்லியனர் ஆயிடுவீங்க. ஏன் பண்ண முடியல? ஏன்னா அது வேலை இல்லை. அது சும்மா ஒரு ப்ராசஸை பேட்டன் பண்ணியிருக்காரு லெபார்டரியில். இது கூட இதை வச்சிங்கன்னா இது சாகுதுன்றதை பேட்டன் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான் அது. அதனால் அது எந்த மனிதர்களுக்கு யூஸுன்றதெல்லாம் ஒன்றுமே நிரூபணம் ஆகலை. அப்படி நிரூபணமானால் மருத்துவ உலகம் உடனடியாக எடுத்துக்கும், உடனடியாக எடுத்து செய்யும். அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா மருத்துவ உலகத்துக்கு கேன்சருக்கு நிறைய மருந்துகள் தேவை, இன்ஃபெக்ஷனுக்கு நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவை. ஸோ அவங்க வந்து ஆவலாக காத்துட்டு இருக்காங்க, புது கெமிக்கல்ஸ் ஏதாவது கிடைக்குமான்னு. கிடைச்சா உடனே எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ப்ரூவ் பண்ணால் அவர் $பில்லியன் கொடுத்து அவர் வாங்கிக்குவாங்க விலைக்கு. அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது வந்து ஈவன் காமன் சென்ஸு கூட இது ஒத்துக்காத விஷயம். இதை எப்படி ஒரு விஞ்ஞானி ஒருத்தர் சொன்னாருன்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு.
இது குவாக்கு கிடையாதுன்னு சொல்றாங்களே சார். இது குவாக்குன்னு ஒரு பக்கம் சிலர் சொல்றாங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு. இன்னொரு பக்கம் சிலர் ஆதரவாக தெரிவிக்கிறாங்க, மெடிசனல் வேல்யூஸ் இருக்கு, அது வந்து anti fungal, anti bacterial, anti inflammatory இந்த குவாலிட்டிஸ்லாம் அதுக்கு இருக்கு. பட் குவாக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது, அதுக்கு மெடிசனல் வேல்யூ இருக்கு, பட் மெடிசனா கன்சியூம் பண்ண முடியாது. அதனால நீங்க அவரை வந்து விமர்சனம் பண்றது, கேள்வி கேட்கலாம் கூடாதுலாம்.
நான் அவரை கேள்வியே கேட்கலிங்க. நீங்கள் எதையாவது ஒன்று மருந்துன்னு சொன்னீங்கன்னா அதை மருந்துன்னு சொல்றதுக்கு இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது. Phase 1, phase 2, phase 3, phase 4 trial எல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கணும், ப்ரூவ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அது மருந்தாகும். அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தது இது மருந்துன்னு ப்ரூவ் பண்ணப்பட்டிருந்தா தாராளமாக மருத்துவ உலகம் ஒத்துக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. கவ் யூரின் வந்து ஆன்டிபயோட்டிக். கவ் யூரின்ல இருக்க 10,000 கெமிக்கல்ல எது ஆன்டிபயோட்டிக், எந்த லெவலில் ஆன்டிபயோட்டிக்? ஏன்னா ஒரு கவ் 100 ml கவ் யூரின்ல ஒரு மைக்ரோகிராம் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அது ஒரு மைக்ரோகிராம் வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது வந்து அந்த பெப்டைட்ஸ் வந்து பாடியினுடைய புரோட்டீன் பிரேக் டவுன் ஆகும்போது நிறைய பெப்டைட்ஸ் ரிலீஸ் ஆகும். அந்த ஒரு ரெண்டு பெப்டைடு வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்குன்றாரு. லேப்ல இருக்கலாம் டெஃபினட்டாக. புரோட்டீன் ஃப்ராக்மெண்ட் அது பாக்டீரியாவுக்கு அகெயின்ஸ்டாக கூட இருக்கலாம். பட் அதை வச்சுட்டு நீங்கள் எப்படி அதை ஆன்டிபயோட்டிக்காக கருத முடியும்? கண்டிப்பாக கருத முடியாது. ஏன்னா எந்த இன்ஃபெக்ஷனுக்கு கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா? எவ்வளோ டோஸ் கொடுக்கணும்னு இருக்கா? ஒன்றுமே இல்லை. சும்மா கவ் யூரினை குடிக்க நல்லா ஆகிடும்னா இது ஒரு விஞ்ஞானி பேசுறது இல்லை. இது விஞ்ஞானத்தினுடைய லாங்குவேஜ் வந்து இது இல்லை. அதுதான் வருத்தமாக இருக்கு. அவர் வந்து ப்ரைவேட்டாக அவர் என்னென்ன சாப்பிட்டுக்கிட்டோம் அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை.
பஞ்சகாவியம் சாப்பிட்றது
அவர் வீட்டில் அவர் என்னென்ன சாப்பிட்டுக்கிட்டல அதை பற்றி இப்போ நான் வந்து என்ன சாப்பிட்றேன்றதை அவங்க கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் குறியா இருக்கேன். நான் மாட்டு இறைச்சி சாப்பிடுவேன், பன்றி இறைச்சி சாப்பிடுவேன், ஆட்டு இறைச்சி சாப்பிடுவேன், நீ யார் கேட்கறதுக்குன்னு சொல்ற. அதே மாதிரி அவர் வீட்டுக்குள்ள அவர் என்னென்ன சாப்பிட்டுக்கிட்டோம். ஆனால் மருந்துன்னு சொல்லாதீங்க. மருந்துன்னு சொன்னால் நீங்கள் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணி ஆகணும். அது வரைக்கும் அது வந்து மருந்துன்னு நீங்கள் சொன்னாலும் இல்லை, உங்களை படைச்ச கடவுளே சொன்னாலும் ஒத்துக்க முடியாது.
மதுவை விட மோசமானதா komiyam அப்படின்ற கருத்துலாம் வருது. மதுவை விட மோசமானதா?
நீங்கள் எப்படி இதையும் இதையும் கம்பேர் பண்ணுறீங்கன்னே பொறுத்தில்லை.
நான் கம்பேர் பண்ணல, வெளியே சில தலைவர்கள்லாம் கேட்குறாங்க இது, அதனால கேட்குறாங்க அந்த கேள்வி. மதுவை விடவா மோசமாக இருக்கு?
நீங்கள் லைம் ஜூஸோட மோசமாக இருந்தான்னு கேட்கலாம், கிரேப் ஜூஸோட மோசமாக இருந்தான்னு கேட்கலாம்.
இல்லை, இப்ப மதுவை இன்னைக்கு அரசு டாஸ்மாக் நடத்துது, மது எல்லாரும் டைரக்டா கன்சியூம் பண்ணிருக்காங்க.
மதுவை வந்து நல்லதுன்னு சொல்லி யாருமே சொல்லலைங்க. மதுவை நல்லதுன்னு சொல்லி யாருமே சொல்ல, எந்த விஞ்ஞானியும் சொல்ல மாட்டாங்க மது வந்து நல்லதுன்னு சொல்லி. ஆகவே மதுவையை இதையும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. மது நல்லதுன்னு யார் சொன்னா? யாருமே சொல்லலையே. ஸோ மது பாட்டிலேயே அது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு தானே போட்டிருக்குது. அப்புறம் எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அதை?
ஏன் நிறைய மக்கள் குடிக்கிறதுனால அது நல்லதாயிடுமா என்ன? அப்படிலாம் யாருமே சொல்லலையே. எந்த விஞ்ஞானியும் அப்படி சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு லிவர் ஃபெயிலியர்னுடைய மேஜர் காரணம் மது, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ மதுவை யார் நல்லதுன்னு சொன்னாங்க?
கோமியத்துக்கு இவ்வளவு பேர் எல்லாரும் பேசும்பொழுது அதை ஒரு வாதமாக எடுத்து வராங்க. கோமியத்துல நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு, நீங்க மது எதிர்த்து கேள்வி கேட்குறீங்களா? மது பத்தி
இல்லைங்க, கோமியத்துல இவங்க வந்து நல்ல குவாலிட்டி இருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு சில பேப்பர்ஸ் வந்து கோமியத்துல 14 கிருமிகள் இருக்குது, 15 கிருமிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ண போறீங்க? இது காமன் சென்ஸ். ஏன்னா இப்போ நீங்க ஒரு யூரின் டெஸ்ட்டுக்கு வந்தாலுமே அந்த யூரின் போகிற இடத்தெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு மிட் ஸ்ட்ரீம் யூரின்னா எடுத்து கொடுப்பீங்க. ஏன்னா யூரின் வெளியே வரும்போது தோலெல்லாம் பட்டு கண்டாமினேட் ஆகி பல பாக்டீரியா கூட விடும். இப்போ மாடு எங்கெங்கெல்லாம் உட்காருது, அது உடம்புல எவ்வளோ கிருமி இருக்கும், அது யூரின் போகும்போது அந்த கிருமிகள்லாம் சேர்த்து தானே வரும். அப்போ அதை எப்படி நீங்கள் குடிப்பீங்க? அதில் ஆயிரக்கணக்கான கிருமிகள் இருக்கும். அந்த காமன் சென்ஸ் இது. இதை போய் வந்து மருந்துன்னு யாராவது சொன்னால் சிரிப்பாக வருது. ஏன்னா ஆர்டினரியாக அது மாடு எங்கெங்கேயோ உட்காருது, எங்கெங்கேயோ இருக்குது.
பசுவை வந்து புனிதப்படுத்துறதுல இருந்து இது எல்லாமே வந்து எடுத்துக்கலாமா? பசு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பசுவை புனிதப்படுத்துவது, அதை ஒட்டி அதுல இருந்து
நீங்கள் இந்தியாவில் வந்து பசுவெல்லாம் புனிதப்படுத்தலைங்க. இந்தியாவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மதத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் மட்டும்தான் பசுவை தெய்வன்றாங்க. ஆகவே அது தெய்வம் ஆயிடாது. நாம அதை பத்தி பேசல. இப்போ நாம பேசுறது வந்து விஞ்ஞானம். நீங்க எதையாவது சொல்லுங்க, நாளைக்கு புலியினுடைய வாலில் கூட மலேரியாக்கு வைத்தியம் இருக்குன்னு சொல்லுங்க, ஆனா ப்ரூவ் பண்ணுங்க. அந்த புலியினுடைய வாலை எடுத்து அதுல இருந்து மருந்து தயாரிச்சு மலேரியா பேஷண்ட் 100 பேர் கொடுத்து அது ப்ரூவ் ஆனால் நாங்கள் ஒத்துக்க தான் போறோம். எதுவுமே ப்ரூஃப் இல்லாமல் எப்படி ஒத்துக்கிறது? ஏதோ நேச்சர்ல ஒரு பேப்பரு லேப்ல நடந்ததை சொல்லி இது மருந்துன்னு சொன்னா ஒத்துக்க முடியுமா? நீங்க ஒரு லேப்ல ஒரு ஏரோப்ளேனை ஓட்டிட்டு இதை நேராக ஓட்டலான்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? லேப்ல நடக்கிறது வேற, ரியல் லைஃப்ல நடக்கிறது வேற இல்லை. ஆகவே இது ரொம்ப வருத்தமாக உள்ளது. ஒரு IITயினுடைய ஒரு சீனியர் ப்ரொஃபஸர், ஒரு டைரக்டர், அதுவும் விஞ்ஞான நிறுவனத்தில் இருக்கவர் இப்படி பேசினா மற்றவர்களாம் அப்படி பேசுவாங்க.
அவர் சொல்றதை வந்து கேஷுவலா பார்த்து கடந்து போறதுன்றது கூடாது.
இல்லை, ஏன்னா ஒரு சாதாரண மனிதர் சொன்னார்னு வைங்களேன், ஏதோ லூசு பையன் சொன்னா அப்படின்னு சொல்லிடலாம். இவர் வந்து ஒரு விஞ்ஞான நிறுவனத்தினுடைய இயக்குனர். ஸோ இவர் சொல்றதை மக்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிப்பாங்க, இதை உண்மை நினச்சுவாங்க. இந்திய கான்ஸ்டிடியூஷன் வந்து சயின்டிஃபிக் டெம்பரை ப்ரொமோட் பண்ணுறதுன்னு சொல்லுது. அது ஒவ்வொருத்தருடைய கடமை. விஞ்ஞான டெம்பரை நீங்கள் மக்களுக்கு எடுத்து செல்லுதுன்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. உலகத்திலே one of the very few constitutions speaking about scientific temper. So இவர் வந்து சயின்ஸை வந்து மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தலையாய கடமை இவங்களுக்கெல்லாம் உண்டு. அரசாங்க கிட்ட சம்பளம் வாங்குறாங்க சயின்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. இது அன்சைன்டிஃபிக்காக இருக்கு. அதான் நான் கேட்குறேன். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க, கவு யூரின்ல ஆராய்ச்சி பண்ணுங்க, நீங்கள் யானை யூரின்ல ஆராய்ச்சி பண்ணுங்க, கழுதை யூரின்ல கூட ஆராய்ச்சி பண்ணுங்க, அதை பற்றி வேணானே சொல்ல. ஆனால் ஆராய்ச்சியினுடைய உண்மையினால மனித குலத்துக்கு பலன் இருந்ததுன்னா அதை பலனோட நிரூபிங்க, மனித குலம் எடுத்துக்க போகுது.
4000 வருஷமா இதான் சொல்லிட்டு வராங்க. எங்க ப்ரூஃப் காணமே? சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்தே எடுங்களேன், 70 வருஷமா இந்தியா வளர்ந்து வருது, எவ்வளோ லேப் இருக்கு, எவ்வளோ டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, எங்க ப்ரூஃப்? நீங்கள் ப்ரூஃப்னு கேட்டால் 5 பேப்பரை தான் காட்டுறீங்க. அதுவும் 4 பேப்பர் வந்து ஏதோ ஏதோ சின்ன சின்ன பேப்பர், ஒன்று வந்து லேப்ல நடந்த பேப்பர். ரியல் பெனிஃபிட் மனுஷனை காட்டுங்க. 500 பேருக்கு இந்த பர்டிகுலர் கேன்சருக்கு இதை நாங்கள் கொடுத்தோம், அவங்களாம் நல்லா நாங்கள் 500 பேருக்கு நாங்கள் கொடுக்கல, அவங்களாம் வர்ஸ்டாக ஆயிட்டாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
இப்ப இதை இன்ஃபுளுன்ஸா எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன சிக்கல் வரும்?
எது? ஆமாம், மக்கள்லாம் நரமாக இருப்பாங்க. இப்போ இயற்கை வைத்தியம் மாதிரி திருப்பி திருப்பி நீங்கள் யூடியூப்ல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சில பேர் அதை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடறாங்க உண்மைன்னு நினச்சி.
வீட்டுல பிரசவம் பாக்குறது மாதிரி.
ஆமாம், வீட்டில் பிரசவம் பார்க்குற மாதிரி. இப்போ ஒரு IIT எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்?
இல்ல அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு கேக்குறேன். லைக்
எல்லாம் கவு யூரின் வியாதி வந்து அதை குடிப்பாங்க, உண்மையான வைத்தியம் பண்ண மாட்டாங்க, காம்ப்ளிகேஷன் வரலாம், இன்ஃபெக்ஷன் அதிகமாகலாம், இன்ஃபெக்ஷனால இறக்கலாம், எதுனா நடக்கலாம்.
அதோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்?
நீங்கள் மருந்துன்னு சொல்லாதீங்க. ஏதோ நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை எப்போ நீங்கள் குடிச்சிக்கிறீங்க அல்லது ப்ரைவேட் ஃபங்க்ஷன்ஸில் நீங்கள் செஞ்சுக்கிட்டா தாராளமாக செஞ்சீங்க, அதை யாருமே கேட்கல. ஆனால் அதை இன்ஃபெக்ஷனுக்கு மருந்துன்னு சொல்லாதீங்க, அல்லது கேன்சருக்கு மருந்துன்னு சொல்லாதீங்க. அது இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி ஹியூமன் பாடியில் ப்ரூவ் பண்ணல. நீங்கள் குடிக்கிறதுனால மட்டும் அது மருந்தாயிடாது. எப்படி நான் குடிக்கிறதுனால மட்டும் மது நல்லதாயிடாது, அதனால் நீங்கள் குடிக்கிறதுனால மட்டும் அது மருந்தாகாது.
இறுதியா ஒரு கேள்வி, நம்ம இந்த கவு யூரின் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாட்டிறைச்சி தொடர்பான ஒரு அசூயை இருக்கு. அதை சாப்பிடக்கூடாது, அதை கன்சியூம் பண்ணக்கூடாதுன்றது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் கவு யூரினை ப்ரொமோட் பண்றது தொடர்ச்சியாக பல தளங்கள்ல அது நடந்துட்டே தான் இருக்கு. ஏன்னா இது இன்னைக்கு தொடங்கின டிபேட் கிடையாது, ரொம்ப நாளா அது நடந்துட்டே தான் இருக்கு. இந்த முறை நான் எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு பக்கம் பீஃப் எடுத்துக்கூடாது, அது வந்து உடம்பு கெடுதல், அது சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும்ன்ற அளவுக்கு அதுல பேசலாம் பார்த்துருக்கோம் நாங்க. அண்ட் இதுவும் இன்னொரு பக்கம் நடக்குது, யூரினை வந்து நீங்க குடிக்கலாம், எடுத்துக்கலாம், அது நல்லது அப்படின்றது. இந்த டிஃபரன்ஸை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்?
அதுதாங்க மதம் வந்து மதத்தோட நின்னுடணும், மக்களுடைய கலாச்சார வாழ்வெல்லாம் வரக்கூடாது. மனிதனுக்கு இறைச்சி தேவைப்படுது. அது ஆட்டு இறைச்சியாக இருக்கட்டும், மாட்டு இறைச்சியாக இருக்கட்டும், பன்றி இறைச்சியாக இருக்கட்டும், கோழி இறைச்சியாக இருக்கட்டும், வாத்து இறைச்சியாக இருக்கட்டும், மீட் தேவைப்படுது குரோத்துக்கு. ஸோ அவங்க லிமிட்டடில் வேலை மீட் எடுத்துக்கிறதுல தவறே இல்லை. மீன், ஏறா, நண்டு எல்லாத்தையுமே மனுஷன் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க காலம் காலமாக. ஆகவே இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு என்று மதம் பேரால சொல்றதை தான் நம்ம வந்து எதிர்க்கிறோம். யூரின் குடிக்கிறது மதத்தின் பேரால் நான் குடிக்கிறேன்னா நீ குடிச்சிக்க, நான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதில் ஒன்றும் நிரூபணமாகல. மாட்டு இறைச்சியில் புரோட்டீன் இருக்குது, நல்லா நீங்கள் வெயிட் போடுவீங்கன்றது நிரூபணமாயிருக்கு. ஆகவே நான் மாட்டு இறைச்சி சாப்பிட்றேன். இன்னொன்று மாட்டு இறைச்சி எனக்கு பிடிச்சிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. யூரின் உனக்கு டேஸ்ட்டாக இருந்தால் நீ குடிச்சிக்க, ஆனால் மருந்துன்னு சொல்லாத. நீ தாராளமாக குடிச்சிக்கலாம்.
எவ்வளோனா குடிச்சிங்க, டெய்லி கூட குடிச்சிங்க, அந்த பஞ்சகாவியம் டெய்லி கூட நீங்கள் சாப்பிட்டுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அந்த மருந்துன்னு சொல்லாதீங்க. நீங்கள் மருந்துன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பொது வெளியில் வந்துடுறீங்க. பொது வெளியில் வந்தால் மருந்துக்கான சில குணங்கள் உள்ளன, ஆராய்ச்சி குணங்கள். நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணால் நாங்கள் ஒத்துக்கிறோம். அந்த மாதிரி ப்ரூஃப் எதுவுமே இல்லை. ப்ரூஃப்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ப்ரூஃபாகவே தெரியல. ஒரே ஒரு பேப்பர் லேபில் நடந்தது, மீதி எதுவுமே வந்து ஒரு ப்ரூஃபே கிடையாது. இதை வச்சுட்டு ஒரு விஞ்ஞானி பேசவே முடியாது. இதை அவர் பேசுறது எங்களுக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது. அதுவும் இந்தியா மாதிரி நாட்டில் வந்து விஞ்ஞான அறிவை பரப்ப வேண்டிய ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கவங்க விஞ்ஞானத்துக்கு புறமான விஷயங்களை பரப்பிட்டு இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இது வந்து ஒரு ஐஐடியினுடைய வேலை கிடையாது. iit ஒரு ஆராய்ச்சி நிறுவனம். நீங்கள் தாராளமாக ஆராய்ச்சி பண்ணுங்க, ஆராய்ச்சியை பப்ளிஷ் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி அபத்தமாக பேசக்கூடாது.
ஒரு அலோபதி டாக்டரா தான் நீங்க வந்து இவ்வளவு கோபம் அடைகிறீங்க. ஆதாரம் இல்லாமல் மருந்துன்னு வந்து இதை சொல்லாதீங்க, நீங்க சாப்பிட்றதா சாப்பிட்டு போங்க, அது உங்க தனிப்பட்ட விஷயம், நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க. பட் மருந்து நீங்க டிக்ளேர் பண்ணீங்கன்னா அதுக்குன்னு சில ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, அதை தாண்டி வந்தாதான் மருந்து அங்கீகரிக்க முடியும் அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறீங்க. இந்த இடத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களும் மருத்துவராக தான் இருக்காங்க, அவங்க சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா மாட்டு கறியை நீங்க நல்லா சாப்பிடுறீங்க, ஆனா மாட்டு komiyam மாட்டினுடைய சிறுநீரை வந்து நீங்க வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்றீங்க. அதுக்கு அப்படி சொல்லிட்டாலே நீங்க வந்து அவரை பயங்கரமா அட்டாக் பண்றீங்க, அது அமிர்தத்தின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பல எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. அலோபதி டாக்டரா நான் சொல்றேன், நான் வந்து சயின்ஸை நம்பாம நான் பேச மாட்டேன், because நான் ஒரு அலோபதி டாக்டர். நான் சொல்றேன் அதுல மருத்துவ குணங்கள் இருக்கு, சயின்டிபிக் எவிடன்சஸ் இருக்கு, அதனால மாட்டு மூத்திரத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்னு ஒரு அரசியல் தலைவர் சொல்றாங்க. ஒரு அலோபதி டாக்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து அலோபதி டாக்டரானு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அப்படி இருந்தானா அவங்க வந்து இன்னொரு ஒரு அலோபதி டாக்டரோடோ அல்லது ஒரு விஞ்ஞானியோடையோ உட்காந்து இந்த விஞ்ஞானங்களை விவாதிக்க தயாராக இருந்தால் கண்டிப்பாக விவாதிக்கலாம். இன்னொன்று அவங்க கேட்ட கேள்வி எனக்கு வினோதமாக இருக்குது. மாட்டு கறியெல்லாம் சாப்பிடுவீங்க, மாட்டு மூத்திரம் குடிக்க மாட்டீங்களா? இதே கேள்வி அவங்கள திருப்பி கேட்கலாம்ல, மாட்டு மூத்திரம்லாம் குடிப்பீங்க, மாட்டு கறி சாப்பிட மாட்டீங்களா நீங்கள்? நான் மாட்டுக்கறி ருசியாகுதுன்னு நான் சாப்பிட்றேன், மாட்டு மூத்திரமும் மாட்டு சாணியை நாற்று அடிக்குது, அதனால நான் தொடுறது இல்லை, அது கிட்ட கூட போகிறதில்ல. நாற்று அடிக்கிறதா உங்களுக்கு நல்லதாக இருந்தால் நீங்கள் சாப்பிட்டுக்குங்க, குடிச்சிங்க, நான் உங்களை வேணான்னு சொல்லலை, மருந்துன்னு சொல்லாதீங்கன்னு தான் சொல்ல வரேன். மாட்டு இறைச்சி நல்லா ருசியாக இருக்கு, நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, எல்லாரும் சேர்ந்து வாங்க பீஃப் பிரியாணி சாப்பிடலாம்.
அது வந்து அமிர்த நீர்லாம் சொல்றாங்களே சார், அமிர்தம் அந்த சாணத்துல வச்சு முழுகிறது இதெல்லாமே வந்து நம்ம வீட்லயே வச்சிருக்கோம், அதெல்லாம் சயின்ஸ்,
அந்த காலத்துல மண் தரங்க, தூசு பறக்கும் காத்தடிச்சா, அந்த தூசு பறக்காத இருக்கிறதுக்கு சாணி ஒரு க்ளூ மாதிரி கம் மாதிரி போட்டு மொழிகிடுவாங்க. ஸோ தூசு பறக்காது, அவ்வளோதான் அந்த சாணியினுடைய வேலை. அதுக்கு நீங்கள் மருத்துவ குணங்கள்லாம் நீங்களா கண்டுபிடிச்சிக்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன் இப்போ அதை சொன்னவங்க வீட்டில் கிரானைட் மார்பிள் தானே போட்டுக்கிறாங்க, அங்கே மாடு டெய்லி முழுகிறாங்களா? மாட்டு சாணத்தை வச்சு இப்போ முழுகிட்டு இருக்காங்களா வீட்டில்? காட்ட சொல்லுங்க. வீட்டில் மாட்டுக்கு அதெல்லாம் போய் எவ்வளோ காலம் ஆச்சு? இப்போ எல்லாம் கிரானைட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மார்பிள் போட்டிருக்காங்க. இப்போ எங்கே வீடை வந்து சாணி போட்டு மெழுகிறது?
அது மெடிசனல் வேல்யூனாலலாம் வீடு முழுகிறாங்க.
ஏன் இப்போ போட வேண்டியதானே?
இப்ப வீட்டுல போடுறாங்களா என்ன கேட்டு சொல்லுங்களா அவங்கள. டெய்லி வீடு ஃபுல்லா முழுகிறாங்களான்னு கேளுங்க. வீடு ஃபுல்லா மாட்டு சாணம் தான் போட்டு முழுகிறாங்களான்னு கேட்டு சொல்லுங்க. இதை சொல்ற எத்தனை பேர் அவங்க வீட்டை சாணி போட்டு முழுகிறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் சும்மா, அந்த காலம் மாறிடுச்சு. அவங்க வீடே மாறிடுச்சு. அவங்கன்னா இப்பெல்லாம் குடிசையிலையா இருக்காங்க. எந்த மாட மாளிகையில சாணி மொழிகிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள? காடுங்க எனக்கு ஏதாவது ஒரு வீட்டை. இந்த மாட்டு சாணத்தையும் மாட்டு மூத்திரத்தையும் மிக புகழ்வா பேசுறவங்க வீட்டுக்கு வேணா அழைச்சு போய் காட்டுங்க, சாணி மொழிகி இருக்கான்னு பாத்துடலாமே. அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு எதுவும் தெரியல. இது சும்மா பேச்சோட சரி.
சார், பல ஒரு அவேர்னஸ் மக்கள்கிட்ட முன் வச்சிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்லலாம்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.